அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு சுவையான ஸ்ட்ராபெரி சாக்லேட் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவை ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரியை இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் கழுவி நல்லா ஒரு ஒரு நாள் முல்லா ஃபுல்லாக கூட நம்ம காய வச்சுக்கலாம், அந்த தண்ணியெல்லாம் போகிற மாதிரி. இதுக்கு தேவையான பொருள்னா சாக்லேட்டு. நம்ம கடை இந்த சாக்லேட் சிப்ஸ் கிடைக்கலனா கடையில் கிடைக்கிற சாக்லேட், பிளாக் சாக்லேட் எதுனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நல்லா கழுவி காய வச்சுருந்த இந்த ஸ்ட்ராபெரி, இந்த ரெண்டும் தான் நம்மளுக்கு தேவையானது. ஸ்ட்ராபெரி வந்து நல்லா கழுவிட்டு இந்த மேலே இருக்கிற அந்த க்ரீன் கலர் லீஃப் இருக்கிறதும் கொஞ்சம் இருந்தால் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறக்கு. இதை வந்து நல்லா கழுவி வச்சுக்கலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம டூத் பிக்கும் வேணும் இதுக்கு. இப்போது ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வந்து கொதிக்கட்டுங்க. இந்த டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம இப்போ பாயில் பண்ண போகிறோம். சாக்லேட்டை மெல்ட் பண்ண போகிறோம். இப்போ இந்த தண்ணி கொதிக்கட்டும், நல்லா ஹையில் வச்சே கொதிக்கட்டுங்க. ஆனால் மேலே சாக்லேட் வச்ச உடனே சிம் பண்ணிடணும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. இப்போ அந்த மாதிரி நம்ம இப்போ டபுள் பாயில் பண்ணலாம். நம்மளோட தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ சாக்லேட்டை வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சு வச்சிடலாம். இப்போ அந்த தண்ணி கொதித்து ஆவி படப்பட இந்த சாக்லேட் சிப்ஸ் வந்து அப்படியே கரையுங்க, மெல்ட் ஆகும். நம்ம இப்போ கரண்டி வச்சு அப்படியே மெதுவாக கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா அப்படியே மெல்ட் ஆகி கொஞ்சம் உரு அப்படியே தண்ணி மாதிரி ஆகாமல் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இல்லை தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, பால் சேர்க்கக்கூடாது. இந்த பிளாக் சாக்லேட் மாதிரியே நம்ம ஒயிட் சாக்லேட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்படியே கொஞ்சம் நேரம் விட்டோன்னாங்க நம்மளுக்கு அப்படியே லைட்டாக மெல்ட் ஆகும். கொஞ்சம் நேரம் ஆக ஆக இப்படி மெல்ட் ஆகும். நல்லா மெல்ட் ஆகட்டுங்க. அந்த சிப்ஸ் எல்லாமே கரைஞ்சி அப்படியே ஒரு குழம்பு மாதிரி கிடைக்கும், சாக்லேட் குழம்பு மாதிரி கிடைக்கும். அதே வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த ஸ்ட்ராபெரி இருக்குது இல்லைங்களா, அதைய வந்து இதில் டிப் பண்ண போகிறோம். நல்லா மெல்ட் ஆகட்டுங்க. அப்படியே இப்போது நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இதை வந்து இதுக்கு மேலே இது வந்து தண்ணி மாதிரி வரக்கூடாது, இப்படி இந்த மாதிரி திக்னஸ் இருக்கணும். அப்போ தான் நம்ம அதை டிப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் காய வச்சா சரியாயிரும். இப்போ இந்த மாதிரி நீளமான ஒரு டம்ளரில் ஊற்றிக்கணும். அப்போ தான் டிப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம இதுக்கு இந்த டூத் பிக் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி குச்சி ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதை வந்து இந்த ஸ்ட்ராபெரி காய வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து நடுவில் இப்போ நான் குத்திருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி குத்தி அந்த சாக்லேட்குள்ளே இப்படி ஃபுல்லாக டிப் ஆகாமல் கொஞ்சம் வெளியில் ஸ்ட்ராபெரி தெரிகிற மாதிரி டிப் பண்ணிட்டுங்க இந்த பட்டர் பேப்பரில் இப்படியே காய வச்சிடலாம், சரிங்களா? இன்னொன்று பண்ணலாம். இதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொன்றா பண்ணி எடுக்கணும். நான் இன்னொன்று காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பண்ணி நல்லா குத்திடணுங்க. லேசாக குத்துனோம்னா சாக்லேட்குள்ளேயே நின்றும் ஸ்ட்ராபெரி. அதனால் நல்லா குத்திக்கோங்க. இப்படி நல்லா டிப் மேலே நல்லா ஒட்டிக்கும் இப்படி கெட்டியாக இருந்ததுன்னா. இப்போ எல்லா சாக்லேட்டையும் நான் டிப் பண்ணிட்டேன். எல்லா ஸ்ட்ராபெரியும் சாக்லேட்டில் டிப் பண்ணிட்டேன். நம்ம இதில் ஒயிட் சாக்லேட் இருந்ததுன்னா அதில் பாதி இதில் பாதி டிப் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கும் சாப்பிட்றதுக்கும். இதுக்கு மேலே நட்ஸ் எல்லாம் இருந்தாலும் அதையும் மேலே தூவிக்கலாங்க. ரொம்ப நன்றிங்க. செஞ்சு பாருங்கள்.